அவன் பாட்டு ஓடிட்டான்னு சொன்னா உங்களுக்கு என்ன மிச்சம்? இப்ப இடம் தான் மிச்சம். இந்த இடத்துக்கு உண்மையான மதிப்பா இருந்துச்சு 5 லட்ச ரூபா தான் அதுக்கு மதிப்புன்னு நீ 50 லட்ச ரூபா கடன் கொடுத்துருக்கிற, அதை நீ விற்கிறதா இருந்தா 5 லட்சம் தான் போகும். இந்த வங்கிக்காரன் அந்த இடத்த வாங்கிட்டு, ஏன்னா முத வாங்குறதுக்கு மக்கள் அலையும் போது விலை ஏறுது, இப்ப விற்கிறதுக்கு இவன் அலைகிறான். யாரு? பேங்க்ல உள்ளவன் அந்த இடத்துல வச்சுக்கிட்டு இந்த பிளாட் வேணுமா 50 கோடி ரூபாங்கிறான். ஒருத்தன் வரல. 5 கோடி ரூபாய்க்கு வேணுமா அட போடான்ட்டாங்க. 5 லட்சத்துக்கு வாங்க ஆள் இல்ல. அப்ப இவன் 5 கோடி ரூபாய் கடன் கொடுத்துட்டு அன்னைக்கு 5 கோடி ரூபாய் மதிப்புடைய நினைத்து கொண்டு எந்த சொத்தை வாங்கினானோ அந்த சொத்தை 5 லட்சம் ரூபாய்க்கு விற்க முடியவில்லை. 5 லட்சத்துக்கு வாங்க யாரும் வரல, 3 லட்சத்துக்கு வாங்க யாரும் வரல. இப்ப என்னவாக? பேங்க்ல இப்ப பணம் கிடையாது. பணம் போட்டவன் எல்லாம் நெருக்குவான். பணத்துல என்ன பேங்க்ல என்ன நோட்டை அடிக்கிறான்? எத்தனை பேர் நம்பி செக்யூரிட்டியா இருக்கட்டும் டெபாசிட் பண்ணி வச்சிருப்பான். அந்த பணம் எல்லாம் கேட்கறானா அவனுக்கு கொடுக்க முடியல, சம்பளம் கொடுக்க முடியல, பில்டிங் வாடகை கொடுக்க முடியல, கரண்ட் பில்லு கட்ட முடியல, மொத்த மூட்டை நிர்வாக செட்டப்ப முடியல, கடன் வசூல் ஆகல, பல்லாயிரம் கோடி வெளியே கிடக்கிறது. அந்த வெளியே கிடக்கிறதுக்காக செக்யூரிட்டி சொத்துக்களை கொடுத்துருக்கிறான். அந்த சொத்துக்களை வித்தம்னு சொன்னா 3% கூட தேராது. என்ன பண்றது? அப்படி பார்த்தான். ஆஹா, பசங்க மாட்டிக்கிட்டோமே, பேங்க் திவாலு அறிவிச்சான். திவால் திவால் என்ன லாஸ் ஆயிடுச்சு, மஞ்சள் நோட்டீஸ் விட்டு பாப்பர் ஆயிட்டேன் இப்படின்னு ஒவ்வொரு பேங்கு பேங்கா, பேங்கு தான் அந்த நாட்டுடைய தொழில். இன்னொரு தொழில் ஆயுத தொழில், ஆயுதம் தயாரிச்சு வித்து மக்கள் அழிக்கிற தொழில் இன்னொரு தொழில் அமெரிக்காவுக்கு. இந்த வட்டி தொழில் பாருங்களேன், வட்டி தொழில் மொத்தத்தையும் சீரழிஞ்சு போய் எல்லா பேங்கும் மூடிவிட்டான். பேங்கு மூடினா என்னவாகும்? நீ சொந்த காசை வச்சு தொழில் பண்ணேன்னு சொன்னா நீ பேங்கு மூடுனா என்ன, மூடாட்டி என்னடா போடா இந்த மாதிரி தொழில் பண்ணிட்டு இருப்போம். நான் அங்கையில வாங்கி வாங்கி கடனை வாங்கியில போட்டுட்டு இருக்கிறேன். இப்ப என்னவாகுது? இப்ப தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்களா, உங்க சம்பளம் கொடுக்கணுமா? கை காசு போட்டு கொடுக்க மாட்டாங்க. சம்பளம் கொடுக்கும்போது அங்க போய் கேட்பாங்க, வங்கியில போய் கடன் வாங்குறது. கடனை வாங்கிட்டு கொடுத்துடுறோமா, அந்த கடனுக்கு இன்னொரு கடனை வாங்குறது. இப்படித்தான் மேக்கப் பண்ணி ஏமாத்திட்டு இருந்தாங்க. இப்ப வங்கியில போய் கேட்டா அட போடா வங்கியை முடியாச்சு. அப்ப எல்லா வங்கிகளும் மூடப்பட்டு விட்டது, ஒன்னொன்னா மூடப்பட்டு இருக்கிறது. வங்கிண்டே ஒண்ணு இருக்காதுங்கிற நிலையை நோக்கி அமெரிக்கா போய் கொண்டிருக்கிறது, பல நாடுகளும் போய் கொண்டிருக்கிறது. இப்ப என்ன நிலைமை? எந்த தொழிலுக்கும் கடன் கிடைக்க மாட்டேங்குது. அப்ப கடன் கிடைக்கிறது எப்படி சம்பளம் கொடுப்பான், எப்படி உற்பத்தி ஆகும்? கடனை வச்சு வட்டியை வச்சு தானே ஒட்டுமொத்த தொழிலையும் பண்ணிட்டு இருந்தீங்க. ஒரு கார் கம்பெனி இருக்குன்னு சொன்னா அந்த முதலாளி போட்டு 30% தான் இருக்கு, வங்கியில வட்டிக்கு வாங்கி போட்டு 20% இருக்கு. அவன் என்ன பண்றான், நிர்வாக சிக்கல் வந்தவனே கொடுத்த 70ஐயும் தாடான்னு கேட்கறான். அந்த பிச்சைக்கார பையன் ஏமாத்திட்டு போயிட்டான், தரக்கூடிய ஆள் நீ தானே தரக்கூடிய ஆளா இருக்கிற, திருப்பி கொடுங்கிறான். அவன் நெருக்கி அவன் பணத்தை எடுத்தான்னு சொன்னா உற்பத்தி ஆகாது, மெட்டீரியல் வாங்க முடியாது. மெட்டீரியல் கம்மியா போனா கம்மியாக தான் உற்பத்தி பண்ண முடியும். கம்மியா உற்பத்தி பண்ணா கம்மியான ஆளுக்கு போதும், ஓடு வெளியே போடு.
எதனால வருதா? கார் உற்பத்தி செய்யறோம்னா கார் உற்பத்தி செய்ய முடியல, ஏன்? காசு வேணும்ல அதுக்குலாம். இப்படி எல்லாத்தையுமே எந்த ஒரு பொருள் தயாரிக்கிறதா இருந்தாலும் அதுக்கு வந்து பணத்தை வாங்கி போட்டாதான் செய்ய முடியும். அப்ப எல்லா தொழில உள்ளவன்லையும் உற்பத்தியை குறைக்கிறான், ஆட்களை வீட்டுக்கு அனுப்புறான். இதனுடைய பாதிப்பு தான் எங்க பார்த்தாலும் வேலை இல்லா திண்டாட்டம். 2 வருடத்துக்கு முந்தி வேலைக்கு ஆள் கிடைக்கலங்கிற திண்டாட்டம். தொழிலை வச்சுக்கிட்டு ஆளுக்கு அலைஞ்சான். இப்ப ஆளுக்கு வந்து இன்டர்வியூக்கு அலைகிறான் அலைகிறான் அலைகிறான், வேலை கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி வட்டி செஞ்ச வேலை உலகத்தை அதல பாதாளத்துல படுகொலியில தள்ளி கண்ணுக்கு முன்னாடி காட்டுதுங்க. இன்னமும் கூறு கட்டுட்டு போய் வட்டியை பத்தி நியாயப்படுத்துறான். இன்னமும் கூறு கட்டு போய் அட கண்ணு முன்னாடி தேசங்கள்ல அழிஞ்சு, ஒரு தேசம் நமக்கு முன்னாடி அழிஞ்சே போச்சு. அர்ஜென்டினாங்கிற ஒரு நாட்டுல ஒண்ணுக்கும் செத்த ஒரு வசதியும் மற்ற ஒரு நாடு என்ன பண்ணுது? கார் நம்ம நாட்டுல இந்த கூத்தாப்பு நடந்துகிட்டு இருக்கிறது. என்ன செய்யறாங்க? சாலை போடணுமா, அரசாங்க காசுல போடுறது கிடையாது, உலக வங்கியில போய் வாங்கு. குளம் வெட்டணுமா, உலக வங்கியில போய் வாங்கு. அது சுகாதார குடிநீர் வசதி செஞ்சு கொடுக்கணுமா, உலக வங்கியில வட்டி கடனை வாங்கு. இப்படியே உலக வங்கியில வட்டி கடனுக்கு வாங்கி வாங்கி அர்ஜென்டினா நாடு என்ன செய்யுது? எல்லா டெவலப்மெண்ட் நாட்டை பண்றேன்னு பண்றான். கடைசியில வட்டி கொடுக்க முடியல. மக்களுடைய இருப்பு பணத்தை எல்லாம் எடுத்து வட்டிக்கு செலுத்தி பாக்குறான். அங்க உலக வங்கி இங்க நெருக்கிறான், மக்கள் பணம் போட்டவங்க அங்கிட்டு பக்கம் நெருக்கிறான். கடைசியில என்ன ஆச்சு தெரியுமா? தனி விமானத்துல ஏறி ராத்திரி ராத்திரியா ஒரு நாட்டினுடைய அதிபர், அர்ஜென்டினா நாட்டினுடைய அதிபர் வந்து நாட்டை விட ஓடி போயிட்டார். எங்காவது கேள்விப்பட்டிருப்பீங்களா? உலகத்தில் நடக்குமா? அப்ப இந்த வட்டிங்கிறது, வட்டியை பொறுத்த வரைக்கும்ங்க அது வந்து ஸ்லோ பாய்சன். அதாவது மெல்ல மெல்ல கொல்லக்கூடிய, உடனே தெரியாது. வட்டி வாங்கும் போது ஒண்ணுமே தெரியாது. 50,000 ரூபாய் கடை வச்சு கஷ்டப்படுற மாதிரி இருக்குமா? அப்படி 1 லட்ச ரூபாய் கடனை வாங்கி அடுக்குனா அப்படி நிறைஞ்சிருக்கிற மாதிரி பார்த்தா தெரியும். ஆனா உண்மையாது அதனுடைய விஷம், அது விஷம் உள்ள உள்ள இறங்கிருச்சு. விஷத்தை கொடுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அதை அறுத்து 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 எடுத்து கடைசியில் எலும்பு கூட ஆக்கி பணமாக்கும் பொழுதுதான் தெரியும் எந்த டாக்டரும் சிகிச்சை பண்ண முடியாது. இப்ப பணம் உலக பொருளாதாரத்தையும் சவக்கிடங்களை கொண்டு தள்ளிவிட்டானுவ. ஆனால் தள்ளிவிட்டு என்ன பண்றான்? இன்னும் வந்து எங்க நாட்டே அந்த மாதிரி ஆக்க விட மாட்டோம்னு சொல்லிட்டு வட்டிகளை அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இப்ப நம்ம நாட்டுலங்க இந்தியாவுல அரசாங்கத்துல என்ன செய்யறான்? வெளிநாடுகள்ல கடன் வாங்குறான். 120 கோடி மக்கள் உள்ள நாட்டுல கடன் வாங்கணுமா? இவ்வளவு மனிதம் உள்ள நாட்டுல வந்து கடன் வாங்கணுமா? பெரிய பெரிய பண முதலைகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு நாட்டுல வரியை கொண்டு இந்த நாட்டை வந்து உபரி பட்ஜெட் போட முடியும். அப்படிப்பட்ட ஒரு நாட்டுல பணக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ற விதமாக அவங்களுக்கு நான் சலுகையை கொடுத்து விட்டு ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்கள்லாம் எதில் நடக்குது? வட்டி கடன் வாங்கி கடன் வாங்கி செய்யறான். இன்றைக்கு நம்ம நாட்டுல 26%, அதாவது ஒரு ரூபா பட்ஜெட் போட்டான்னு சொன்னா 26 பைசா வட்டி கொடுக்கிறான். 1000 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டால் 260 கோடி அது வந்து வட்டிக்கு போகிறது. இந்த வட்டியை கொடுத்தான், அசலை என்னைக்காச்சும் கொடுத்தானா? வட்டியை கொடுத்துட்டு இருக்கும்போது முன்னொரு கடனை வாங்கிடுறான், மேல மேல அதிகரிக்கிறது. அப்ப இந்த மாதிரி தாறுமாறாக அதிகரிக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். இதனால ஒரு நாட்டில் உள்ள மக்களை எல்லாம் கடனாளி ஆக்கி வச்சிருக்கிறான். இது கண்ணு முன்னாடி தெரிகிற ஒரு விளைவு. இதையெல்லாம் விளங்காம வட்டியில விழுந்து கொண்டிருக்கும் பொழுது Islam என்ன சொல்கிறது? முஸ்லிம்களுக்கு அப்படி அருமருந்தாக ஒரு நன்மை செய்யக்கூடிய அறிவுரையை சொல்லுகிறது. வட்டிங்கிறது அல்லாஹ்வுக்கு எதிராக யுத்தம் செய்கிறது, ஞாபகம் வச்சுக்க. ஃபஅதனு பிஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வோடு ரசூலோடு போர் செய்ய ரெடியாயிக்க. வட்டி எவனாச்சும் வாங்கின ஃபமன் ஆத ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா ஹாலிதூன், யாராவது வட்டி வாங்கினால் அவர் நரகவாசிகள், அதுல என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். இதை விட ஒரு கடும் எச்சரிக்கை வேணுமா? இவ்வளவு கடுமையான பயங்கரமான எச்சரிக்கை பண்ணி வட்டி வாங்கின அழிஞ்ச மறுமை எச்சரிக்கையை தான் காட்டுது. இந்த மறுமையில நிரந்தர நரகத்துக்கு பயந்து நம்ம வட்டியிலிருந்து விலகி கொண்டால் இந்த உலகத்துல வட்டி வாங்கின நபர்கள், வட்டி வாங்கின தேசங்கள், வட்டி வாங்கின நிறுவனங்கள் பட்ட கஷ்டத்தை நீங்கள் படமாட்டீர்கள். இன்றைக்கு உண்மையான மூமின்கள் வட்டியில விழாமல் நிம்மதியா இருக்கிறேன், கண் முன்னாடி பார்த்து கொண்டிருக்கிறோம். கோடான கோண ரூபாயில வங்கியில பாதுகாப்புக்கு போட்டுவிட்டு அவன் தருகிற லட்சக்கணக்கான வட்டி வேணாண்டு எழுதி கொடுக்கிற அளவுக்கு சுத்தமா வாழக்கூடிய மக்களும் இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிம்மதி வட்டியிலிருந்து விலகின முஸ்லிமுக்கு மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. வட்டியில விழுந்த முஸ்லிமுக்கு இது கிடைக்காது. முஸ்லிம் அல்லாத யாருக்கும் இந்த நிம்மதி கிடைக்காது. அப்ப அந்த வட்டிங்கிற பயங்கரமான தீமையை வந்து தெல்ல தெளிவாக சொல்லி நம்ம இதயத்தில் ஆழமாக பதித்து இந்த உலகத்துல எவனும் புரிந்து கொள்ளாத இந்த தீமையை ரொம்ப எளிமையான முறையில புரிய வைத்து நமக்கு அளவுக்கு அதிகமான நன்மைகளை Islam செய்திருக்கிறது. இன்னும் ஏராளமான நன்மைகளை Islam நமக்கு வழங்கி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்களை பார்க்கலாம்.